வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்போது விரிவாக செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், நியூ பிரன்ஸ்விக் காவல்துறையினர் ஆயுதமேந்திய அபாயகரமான ஒரு நபரை தேடி வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மொங்டன் பகுதியிலே நடந்த ஆயுதமேந்திய கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்கின்ற சந்தேகத்தின் பெயரிலே கென்சிங்டன் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான கொடி மக்லியோட் என்பவருக்கு எதிராக தற்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் சுமார் ஐந்து அடி ஒன்பது அங்குல உயரமும் நூற்றி அறுபத்தி ஒரு ராத்தல் எடையும் கொண்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். அவருக்கு பழுப்பு நிற முடியும் பச்சை நிற கண்களும் இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவரை கண்டால் அவரை அணுக வேண்டாம் என்றும் உடனடியாக நைன் டபுள் ஒன்னை அழைக்குமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் நேயர்களே. ஸோ நிச்சயமாக எச்சரிக்கையாக இருங்கள். இவருடைய இருப்பிடம் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஐந்து பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஐந்து ஏழு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்திலே ஆர்சிஎம்பியை தொடர்பு கொண்ட தகவல்களை வழங்கவும் முடியும். ஸோ இவருடைய புகைப்படத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் இணைத்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த வீடியோவை உங்கள் உறவுகள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நோவாஸ்கோஷியா ஈஸ்டர்ன் பெசேஜ் பகுதியிலே இருக்கின்ற நபர் ஒருவர் ஆர்சிஎம்பி அதிகாரியால் துப்பாக்கியால் சுடப்பட்ட சம்பவத்திலே அவர் தற்போது உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் ஒரு மணி ஐம்பது நிமிடம் அளவிலே செடார் லைன் பகுதியிலே இருக்கின்ற ஒரு வீட்டிலே நடந்திருக்கின்றது. குறிப்பிட்ட வீட்டில் உடல் ரீதியான தாக்குதல் ஒன்று நடப்பதாக கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆர்சிஎம்பி அதிகாரிகள் அங்கு விரைந்திருந்தார்கள். ஆர்சிஎம்பி தன்னுடைய செய்தி குறிப்பிலே தெரிவித்ததாவது, ஆர்சிஎம்பி நடவடிக்கையின் போது அதிகாரி ஒருவர் தன்னுடைய துப்பாக்கியை பிரயோகித்தார். துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் ஒத்துப்போகும் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் நபர் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவத்திலே வேறு எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளில் தற்போது போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே இது தொடர்பாக போலீசாரினுடைய தவறுகள் இருந்தால் அதை பற்றி விசாரிக்கின்ற ஸ்பெஷல் சீரியஸ் இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் டீமும் இது தொடர்பான விசாரணைகளை செய்து வருகிறது. அந்த விசாரணையானது இதற்கு பரவலாக நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கின்ற வசாகா பீச் பகுதியிலே பப்புவா நியூகினியா மற்றும் வடக்கு ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட அரிய வகை ஃபிளை ரிவர் ஆமை ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. இது நொடவாசாகா ஆற்றிலிருந்து தான் மீட்கப்பட்டிருக்கின்றது. தன்னுடைய வாழ்விடத்திலிருந்து பல்லாயிரம் மைல்கள் தொலைவில் ஆபத்தான நிலையில் தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த ஆமையின் உயிர் சில உள்ளூர் வாசிகளின் துரிதமான நடவடிக்கையால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. சம்பவம் நடந்த வார இறுதியிலே சூரியன் மறையும் நேரத்தில் ரிக் மற்றும் ஹீதர் எனப்படுகின்ற இரண்டு தம்பதியினர் தான் ஆற்றிலே இந்த ஆமை மிதந்து கொண்டிருக்கின்றதை கண்டு அதை மீட்டிருக்கிறார்கள். அதை தங்களுடைய தோழியின் உதவியுடன் மீட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு அழிந்து வருகின்ற விலை உயர்ந்த இனத்தைச் சேர்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய வயது சுமார் பத்து தொடக்கம் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை இருக்கலாம் என்றும் அதிகாரிகள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆமை எப்படி அந்த பகுதிக்கு வந்தது என்பது மர்மமாக இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தற்போது பணி நீக்க அபாயத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்பர்டா சுகாதார சேவைகளிலே தான் இந்த நூறு ஊழியர் பணி நீக்க நடவடிக்கை வர இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல ஏற்கனவே காலியாக இருந்த முன்னூறு காலி பணியிடங்களையும் நீக்கும் நடவடிக்கையை அல்பர்டா சுகாதார சேவைகள் நிர்வாகம் தொடங்கி இருக்கின்றது. இந்த பணி நீக்கங்கள் முக்கியமாக பெரு நிறுவன சேவைகள், அதாவது கோஆபரேட் சர்வீசஸ் பிரிவிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏஎச்எஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு அறிக்கையின்படி தகவல் தொழில்நுட்பம், மனிதவளம் மற்றும் தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் உள்ள பதவிகள் இந்த நடவடிக்கையிலே காலியாகும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏஎச்எஸ் மொத்த பணியாளர் எண்ணிக்கையில் இது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கனடாவிலே பெரும் பொருளாதார நெருக்கடி நிலை இருக்கின்ற நிலையிலே இந்த பணி நீக்கம் என்பது பணி நீக்கப்படுபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரும் நெருக்கடிகளை கொடுக்கப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல எதிர்காலங்களில் இதே போன்ற பணி நீக்கங்கள் ஏற்படலாம் என்கின்ற ஒரு சமகால அழுத்தத்தையும் இது வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மனிடோபா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நான்கு லட்சம் டாலர்களுக்கு மேல் கொடுப்பனவாக வழங்கப்பட்டிருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மனிடோபாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தலில் ஓய்வு பெற்ற அல்லது தோல்வியடைந்த முன்னாள் அரசியல்வாதிகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிலே நான்கு லட்சம் டாலர்களுக்கு மேல் கொடுப்பனவாக வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்டமன்றத்தின் அறிக்கையின்படி கடந்த ஆண்டு வசந்த காலத்திலே தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த முன்னாள் முதல்வர் ஹீதர் ஸ்டெபான்சன் தொன்னூற்றி ஆறாயிரம் டாலர்ஸை பெற்று இந்த பட்டியலிலே முதலிடத்தில் இருக்கின்றார். மாகாண சட்டத்தில் உள்ள ஒரு ஃபார்முலாவின் கீழே பதவியை விட்டு விலகும் அல்லது தேர்தலில் தோல்வியடையும் அரசியல்வாதிகள் பிரிந்து செல் அல்லது இடைக்கால கொடுப்பனவு என்கின்ற ஒரு டைட்டிலின் கீழே கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்கள். அவர்கள் பணியாற்றிய ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு மாத ஊதியம் வீதம் குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் மற்றும் அதிகபட்சம் பன்னிரண்டு மாதங்கள் ஊதியமாக அவர்களுக்கு வழங்கப்படும். இதன் பொருள் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த ஸ்டெபான்சன் பன்னிரண்டு ஆண்டுகள் பணியாற்று பணியாற்றிய ஒருவருக்கு இணையான கொடுப்பனவையை பெற தகுதியுடையவர். இந்த கொடுப்பனவு திடீர் தேர்தல் தோல்விக்கு பிறகு அரசியல்வாதிகள் புதிய தொழில் வாழ்க்கைக்கு மாறுவதற்கு உதவுவதை ஒரு பகுதியாக கொண்டிருக்கின்றது. இது நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஏனென்றால் இப்படியான ஒரு விடயம் இல்லை என்று சொன்னால் அரசியல்வாதிகள் தங்களுடைய எதிர்கால இருப்பை உறுதி செய்வதற்காக, தோல்விக்கு பிந்தைய எதிர்கால இருப்பை உறுதி செய்வதற்காக அவர்கள் நிச்சயமாக ஊழல்களிலே ஈடுபட வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே தான் அதை தவிர்க்கும் விதமாக இந்த உதவி திட்டங்கள் அவர்களை சரியான பாதையிலே தொடர்ந்து இருப்பதற்கு வழிவகுக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், சர்ச்சைக்குரிய சமூக ஊடக பதிவு தொடர்பாக கேம்பிரிட்ஜ் கவுன்சிலர் கண்டிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு தற்போது உணர்திறன் பயிற்சிக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதாவது சென்சிட்டிவிட்டி ட்ரைனிங்குக்கு அவர் அனுப்பப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. கேம்பிரிட்ஜ் நகர கவுன்சிலர் ஒருவர் இந்த ஆண்டின் தொடக்கத்திலே சமூக ஊடகங்களிலே சர்ச்சைக்குரிய மீம் ஒன்றை பதிவிட்டதற்கான விளைவுகளைத்தான் தற்போது எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட ஒருமைப்பாடு ஆணையர், அதாவது இன்டெகிரிட்டி கமிஷனர் விசாரணைக்கு பிறகு அவர் தற்போது தவறு செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்டு சென்சிட்டிவிட்டி ட்ரைனிங் முடிக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்றார். கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கவுன்சிலர் அடம் கூப்பர் தனது தனிப்பட்ட பேஸ்புக் கணக்கிலே ஒரு படத்தை வெளியிட்டார். நீல நிற முடிகொண்ட ஒரு நபரின் படத்துடன் அவர் எனது பிரதி பெயர்களை எடுத்துக்கொண்டார், ப்ரொனவுன்ஸை எடுத்துக்கொண்டார், நான் இப்போது யதார்த்தத்தில் வாழ வேண்டும் என்கின்ற அந்த வாசகம் அந்த படத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த பதிவு வெளியானதை தொடர்ந்து ஒருமைப்பாட்டு ஆணையர் அலுவலகத்திற்கு ஏராளமான புகார்கள் வந்தது. இதிலே கிராண்ட் ரிவர் பிரைட் அமைப்பினுடைய நிறுவனர்களில் ஒருவரான எரிக் போல்டன் கூப்பரினுடைய பதிவிலே நீங்கள் ஒரு நகர கவுன்சிலர், இதைவிட நீங்கள் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார். அதற்கு கூப்பர் நான் பெருமையுடன் யதார்த்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவோம் என்று பதிலளித்தார். இந்த பதிவும் அது தொடர்பான கருத்துக்களும் பின்னர் நீக்கப்பட்டாலும் கூப்பர் முறையான மன்னிப்பு எதையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில்தான் பல மாதங்கள் நீடித்த விசாரணையினுடைய முடிவிலே அவர் தற்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினரை அவமதித்ததாகவும் கவுன்சில் உறுப்பினர்கள் எல்லா நேரங்களிலும் கண்ணியம், மரியாதை மற்றும் நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நடத்தை விதி, அதாவது கேம்பிரிட்ஜின் நடத்தை விதியை மீறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து கூப்பரை முறையாக கண்டிக்குமாறும் அவரது பத்து நாள் சம்பளத்தை நிறுத்தி வைக்குமாறும் ஒருமைப்பாடு ஆணையர் கவுன்சிலுக்கு பரிந்துரைத்தும் இருக்கின்றார். இது தற்போது ஒரு பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கேம்பிரிட்ஜ் டவுன் ஹவுஸிலே ஒரு பயங்கர தீ விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. கேம்பிரிட்ஜ் ஒன்டாரியோவிலே இருக்கின்ற ஃபேர்கிரீன் க்ளோஸ் பகுதியிலே அமைந்திருக்கின்ற டவுன் ஹவுஸ் ஒன்றிலே நேற்றிரவு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்திலே எட்டு லட்சம் டாலர்ஸுக்கு மேல் சேதம் ஏற்பட்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலே ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார். அதிகாலை சுமார் ஒரு மணியளவிலே இந்த தீ விபத்து குறித்து அவசர சேவைகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் ஒரு வீட்டிலே தீ தீவிரமாக எரிந்து கொண்டிருப்பதை கண்டார்கள். உடனடியாக ஐந்து தீயணைப்பு நிலையங்களிலிருந்து வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீயணைக்கும் பணியிலே அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டார்கள். கேம்பிரிட்ஜ் தீயணைப்புத் துறையினுடைய செய்தி தொடர்பாளர் எரிக் ஜெட்ஸ் கூறுகையிலே, வீட்டிற்குள் இருந்த நான்கு பேரும் பத்திரமாக வெளியேறிவிட்டனர். நாங்கள் வந்தபோது வீட்டினுடைய கரேஜ் பகுதியிலிருந்து அதிக புகை மற்றும் தீப்பிழம்புகள் வந்தன. தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக உள்ளே நுழைந்து தீயை விரைவாக கட்டுப்படுத்தினார்கள் என்று சொல்லி தெரிவித்திருந்தார். மேலும் முதற்கட்ட விசாரணையிலே தீ வீட்டிற்குள்ளே இருந்துதான் தொடங்கி இருக்கின்றது என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கடந்த செப்டம்பர் மாதம் ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை தொடர்ந்து நடைபெற்ற காவல்துறை விசாரணை முடிவடைந்த நிலையிலே கேம்பிரிட்ஜ் சிட்டி ஹால் மற்றும் நகரசபை அறைகள் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் மீண்டும் பொதுமக்களின் அணுகலுக்காக திறக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மாதம் தொடர்ச்சியான இடையூறு விளைவிக்கும் சம்பவங்களின் காரணமாக சிட்டி ஹாலினுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. அச்சுறுத்தும் கருத்துக்களை வெளியிடுவது, நகரசபை சொத்துக்களில் முறையற்ற முறையிலே நடந்து கொள்வது, ஊழியர்கள் மற்றும் சபை உறுப்பினர்களை ஆக்ரோஷமாக பின்தொடர்வது மற்றும் தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நுழைவது போன்ற சம்பவங்கள் இதிலே அடங்கும் என நகரம் வெளியிட்ட செய்திக்குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு காரணங்களுக்காக கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவிருந்த நகரசபை கூட்டம் பொதுமக்களின் நேரடி பங்களிப்பின்றி வேர்ச்சுவலாக இணையதளம் மூலமாக நடத்தப்பட்டது. பல வாரங்களாக உறுப்பினர்கள் நேரில் கலந்து கொண்ட போதும் பொதுமக்கள் நிகழ்நிலை மூலமாகவே கூட்டங்களில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டார்கள். கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே பேசிய தற்காலிக நகர மேலாளர் ஜோகேஷ் ஷா தெரிவிக்கையிலே, சிட்டி ஹாலிலே பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவது தொடர்பான முடிவுகளில் மேயரோ அல்லது நகர நகரசபை உறுப்பினர்களோ ஈடுபடவில்லை. இது தொழிற்சார் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஊழியர்களுடைய பொறுப்பாகும் என்றும் தெரிவித்திருந்தார். காவல்துறை விசாரணை முடிவடைந்த போதிலும் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகள் தொடரும் என்று நகரம் அறிவித்திருக்கின்றது. இதன்படி நகரசபை கூட்டங்களுக்கு வருபவர்களின் பைகளை சோதனையிடுவது, சிட்டி ஹால் முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்ட அணுகல்களை வழங்குவது மற்றும் பாதுகாப்பு பணியாளர்களை பணியில் அமர்த்துவது போன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டிரான்ஸ்போர்ட்டிலே கடந்த thanks giving டே அன்று கிராண்ட் ரிவருக்கு அருகிலே நபரொருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதாக டிரான்ஸ்போர்ட் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பிரிகெட் லேன் மற்றும் ரிவர் ரோட் பகுதிக்கு அருகிலே தான் இந்த சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை காலை பத்து மணி முப்பது நிமிடம் அளவில் தான் போலீசாருக்கு எதிரான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இறந்த நபரினுடைய அடையாளம் தெரிந்திருந்தாலும் மரணத்திற்கான சரியான காரணத்தை அறிவதற்காக பிரேத பரிசோதனை முடிவுகளுக்காக புலனாய்வாளர்கள் காத்திருக்கிறார்கள் என்றும் அந்த பிரேத பரிசோதனை நிறைவடையும் வரை மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்பட மாட்டாது என்றும் பொதுமக்களுக்கு போலீஸ் தரப்பு அறிவித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் லண்டன் நகரிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாலிக் மெக்டொனால்ட் எனப்படுகின்ற நபர், அதாவது பதினாறு வயது சிறுவன் கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட வழக்கிலே இருபது வயதான ட்ரெடன் ஹேவ்மேன் என்கின்ற நபருக்கு கொலை குற்றவாளி என்று சொல்லி நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. நான்கு மணி நேரத்திற்கும் குறைவான விவாதத்திற்கு பிறகு லண்டன் நடுவர் மன்றம் இந்த முடிவை எட்டியிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிடுகையிலே ஹாப்மேன் நேரடியாக மெக்டொனால்ட்ஸ் மில்ஸை கத்தியால் குத்தி காயத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் அவரை துரத்திச் சென்றதன் மூலமும் மிளகு தெளிப்பானை, அதாவது பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தியதன் மூலமும் அவர் இந்த குற்றத்திலே ஒரு பங்காளியாக இருந்ததாக வாதிட்டிருந்தார். குறிப்பாக இந்த கத்தி குத்து சம்பவத்தை பொறுத்தவரையிலே அந்த கத்தி குத்து சம்பவமானது கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பாவனையின் பின்னணியில் தான் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலதிகமாக அந்த கத்தி குத்து கொல்ல வேணும் என்கின்ற நோக்கத்துடன் அவர் கத்தியால் குத்தவில்லை என்றாலும் கூட மிக கிட்டிய காரணமாக அந்த கத்தியால் குத்திய போது தொடை நரம்பு அறுந்ததன் காரணமாக அந்த சிறுவன் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மொன்ட்ரியல் மாநகரினுடைய போக்குவரத்து சேவையான எஸ்டிஎம் தன்னுடைய பேருந்து சாரதிகள் மற்றும் மெட்ரோ இயக்குநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக ஆலோசித்து வருகிறார்கள். ஏற்கனவே எஸ்டிஎம்மின் பராமரிப்பு பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் தற்போது சாரதிகளும் இந்த முடிவை எடுத்திருப்பது அதை சார்ந்திருக்கின்ற பல்வேறு தொழிலாளர்களுக்கும், அதாவது அந்த போக்குவரத்தை நம்பி இருக்கின்ற பல்வேறு தொழிலாளர்களுக்கும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. விரைவில் இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடாவின் வின்ஸ்டர் நகரிலே வசிக்கின்ற தம்பதியினர் தங்கள் வீட்டில் ஏற்பட்ட ஃபர்னேஸ் செயலிழப்பு சம்பவத்தை தொடர்ந்து குளிர்கால பாதுகாப்பு குறித்த முக்கிய எச்சரிக்கையை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த பருவத்தில் முதன்முறையாக தங்கள் வீட்டு வெப்பமூட்டியை இயக்கிய போது வீடு முழுவதும் புகை சூழ்ந்ததாக அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் இதன் காரணமாக அவர்களுடைய வீட்டில் இருந்த புகை எச்சரிக்கை கருவிகள் ஒலித்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக புகை மிகவும் அடர்த்தியாக இருந்தது என்றும் தங்களால் எதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கவில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். உடனடியாக புகை வீட்டை நிரப்பியதும் அவர்கள் நைன் டபுள் ஒன்னை அழைத்திருக்கிறார்கள். லசன்ஸ் ரோட்டில் இருக்கின்ற தீயணைப்பு நிலையத்திலிருந்து வீரர்கள் சில நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். பெர்னஸினுடைய மோட்டார் எரிந்து போனதே புகைக்கான காரணம் என்றும் அதிர்ஷ்டவசமாக தீ விபத்து ஏதும் ஏற்படவில்லை என்றும் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே குளிர்காலத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற நிலையிலே உங்களுடைய ஃபர்னேஸ்கள் சரியாக செயற்படுகிறதா என்பதையெல்லாம் ஒழுங்காக பராமரித்து வையுங்கள், ஒழுங்காக பார்த்து பராமரித்து வையுங்கள். எதிர்காலத்திலே விபத்துகளை தவிர்ப்பதற்கு அது உதவும். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, தொடர்ச்சியாக கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.